வணக்கம், நான் தான் பிரபாகரன். போன 27ஆம் தேதி நானும் என்னோட தங்கச்சி என் மாப்பிள்ளை 3 பேரும் விஜய் பிரச்சார கூட்டத்துக்கு போயிருந்தோம். அதில் அவங்க 2 பேரும் இறந்தாங்க. அவங்க 2 பேரும் இறந்ததுல எனக்கு சந்தேகம் இருந்ததா நான் சிபிஐ விசாரணை வேணும்னு சொல்லிட்டு நான் கேஸ் ஃபைல் பண்ணியிருந்தேன். இப்போ கேஸ் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் பக்கம் சாதகமாக வந்ததுக்கப்புறம் மீதி இருக்கிறது நானும் என் அம்மாவும் மட்டும்தான். இப்போ எங்கள் 2 பேர்த்துக்கும் உயிருக்கு உத்தரவாதம் இல்லை. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்னோட அண்ணன், என்னோட தளபதி, எங்கள் அண்ணன் விஜயண்ணா தான் எங்களுக்கு பாதுகாப்பு வாங்கி தரணும். அது மட்டும் இல்லாமல் என் பாப்பா, என் தங்கச்சி சாவுக்கும் என் மாப்பிள்ளை சாவுக்கும் உரிய நீதி வாங்கி தரணும். எங்கள் அண்ணனால் மட்டும்தான் முடியாது, நீங்கள் தானே வாங்கி தரணும். இதை நான் ஒரு கோரிக்கையாக வச்சுக்கிறேன். நன்றி.
3 மணி நேரத்தில் 30 போஸ்ட்மார்ட்டம் நடக்கலை, 4 மணி நேரத்தில் 40 போஸ்ட்மார்ட்டம் நடக்கலை. இதுதான் உண்மை. எப்பயும் ஒரு போஸ்ட்மார்ட்டம் எப்படி நடக்கும், எவ்வளோ நேரத்தில் நடக்கும் அப்படின்னா, விடிய காலையில் 4 மணிக்கு 41 பாடிக்கும் போஸ்ட்மார்ட்டம் நடந்திருக்கணும். அப்படி நடந்தால் தான் 4 மணி நேரத்தில் முடிஞ்சிச்சுன்னு அர்த்தம். கடைசி ஹேண்ட் ஓவர் ஆஃப் பாடி நடக்கிறது அடுத்த நாள் 3லிருந்து 5 மணிக்குள்ளே தான் அந்த ஹேண்டிங் ஓவர் நடக்குது. நைட் நேரத்தில் சூழ்நிலைக்கு ஏற்றாற்போல் அங்கே சட்டம் ஒழுங்கு பிரச்சனையோ இல்லை அவசர நிலையோ இருந்தால் மாவட்ட நிர்வாகத்துடைய அனுமதியோடு நைட் நேரத்தில் போஸ்ட்மார்ட்டம் பண்ணலாம் அப்படின்றத தெளிவாக விளக்கியாச்சு. அதுக்கப்புறம் அடுத்த கதைக்கு என்ன வராங்கன்னா, 41 பேரை எப்படி இவங்க 4 மணி நேரத்தில் போஸ்ட்மார்ட்டம் பண்ணாங்க, இல்லை 30 பேரை எப்படி 3 மணி நேரத்தில் போஸ்ட்மார்ட்டம் பண்ணாங்க அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்குற மாதிரி ஒரு பொய்யை பரப்புறாங்க. அதில் என்ன உண்மைனா, 3 மணி நேரத்தில் 30 போஸ்ட்மார்ட்டம் நடக்கலை, 4 மணி நேரத்தில் 40 போஸ்ட்மார்ட்டம் நடக்கலை. இதுதான் உண்மை. ஆனால் இதை திரும்ப திரும்ப பரப்புறதின் மூலமாக அவசர அவசரமாக போஸ்ட்மார்ட்டம் பண்ணது தமிழ்நாடு அரசு. அப்போ ஏதோ ஒரு உள்நோக்கம் இருக்குன்னு ஒரு பொய்யை மனசுல விதைக்கக்கூடிய ஒரு வேலையை செய்கிறாங்க. எப்பயும் ஒரு போஸ்ட்மார்ட்டம் எப்படி நடக்கும், எவ்வளோ நேரத்தில் நடக்கும் அப்படின்னா, ப்ராபபிள் காஸ் தெரிஞ்சிச்சு அப்படின்னா ஒரு மணி நேரத்தில் போஸ்ட்மார்ட்டமாக நடத்தி முடிச்சிருவாங்க. அப்போ இந்த கரூர் சம்பவத்தில் இறந்தது 41 பேர். அங்கே இருந்தது 2 டேபிள்னு கூட வச்சுக்கோங்க. இப்போ தகவலின்படி 2 டேபிள்ஸ்ன்றாங்க. அங்கே இருந்தது 16 டாக்டர் கொண்ட டீம். அப்போ கரூர் சம்பவம் எப்போ நடக்குது? சாட்டர்டே சனிக்கிழமை ஈவினிங் 7:30 மணிக்கு நடக்குது. அதுக்கப்புறம் ஸ்பெஷல் டீம் ஆஃப் டாக்டர்ஸ் வந்துடுறாங்க. அன்னைக்கு நைட்டு போஸ்ட்மார்ட்டம் தொடங்கப்படுகிறது. முடிக்கிற நேரம் வந்து நைட்டு கிடையாது. நைட்டு 12 மணிக்கு தொடங்கி விடிய காலையில 4 மணிக்கு 41 பாடிக்கும் போஸ்ட்மார்ட்டம் நடந்திருக்கணும். அப்படி நடந்தாதான் 4 மணி நேரத்தில் முடிஞ்சிச்சுன்னு அர்த்தம். ஆனா போஸ்ட்மார்ட்டம் முடிஞ்ச நேரம், அந்த 41வது அந்த பாடிக்கு போஸ்ட்மார்ட்டம் நடந்த நேரம் என்பது அடுத்த நாள் சாயங்காலம் 4 மணி கடைசி ஹேண்ட் ஓவர் ஆஃப் பாடி நடக்கிறது. அடுத்த நாள் 3லிருந்து 5 மணிக்குள்ள தான் அந்த ஹேண்டிங் ஓவர் நடக்குது. போஸ்ட்மார்ட்டமுக்கான ப்ராசஸ் 20 மணி நேரம். சரி, ஒரு 4 மணி நேரம் தள்ளி ஆரம்பிச்சிருந்தாலும் 16 மணி நேரம் நடந்திருக்கிறது 41 பாடிகளுக்கான போஸ்ட்மார்ட்டம்.
கரூர் நெரிசல் வழக்கு தொடர்பாக சிபிஐ விசாரணைக்கு உச்சநீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. கரூர் நெரிசல் வழக்கை சிபிஐ விசாரிக்க உச்சநீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. கரூர் நெரிசல் வழக்கை சிபிஐ விசாரிக்க உச்சநீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. இது தொடர்பான விசாரணை கண்காணிக்க உச்சநீதிமன்ற நீதிபதி அஜய் ரஸ்தோகி தலைமையில் 3 பேர் கொண்ட குழு அமைக்கப்பட்டுள்ளதாக உச்சநீதிமன்றம் அறிவித்திருக்கிறது. கரூர் நெரிசல் வழக்கை சிபிஐ விசாரிக்க உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் ராஜகுமரன். ராஜகுமரன், நீங்க தொடரலாம்.
கரூர் கூட்ட நெரிசல் தொடர்பான வழக்கை தமிழ்நாடு காவல்துறையினுடைய சிறப்பு விசாரணை குழு விசாரணை கூடாது என்று குறிப்பிட்டோம். சிபிஐ மூலமாக விசாரிக்கப்பட வேண்டும் என்பது உட்பட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழக வெற்றி கழகம் உட்பட 5 பேர் தாக்கல் செய்திருந்த மனு மீதான தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கின்றது. அதன்படி கரூரிலே கூட்ட நெரிசலால் 41 பேர் உயிரிழந்ததற்கு பின்னணியிலே அரசியல் காரணங்கள் இருக்கின்றன. எனவே அது தொடர்பான வழக்கு விசாரணையை தமிழ்நாடு காவல்துறை விசாரிக்க கூடாது என்று குறிப்பிட்டு தாக்கல் செய்யப்பட்டிருந்த மனுக்களை விசாரித்திருக்கக்கூடிய உச்சநீதிமன்றத்தினுடைய இரு நீதிபதிகள் அமர்வு தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய கரூர் கூட்ட நெரிசல் சம்பவம் தொடர்பான உயிரிழப்பு வழக்கை சிபிஐ விசாரிப்பதற்கு அனுமதி வழங்கக்கூடிய வகையிலே அந்த விசாரணையை மேற்கொண்டிருந்தார்கள். அதன்படி உச்சநீதிமன்றத்தினுடைய ஓய்வு பெற்ற நீதிபதி அஜய் ரஸ்தோகி தலைமையிலே 3 பேர் கொண்ட குழு அமைக்கப்பட்டிருக்கின்றது. அந்த விசாரணை குழுவின் மூலமாகத்தான் விசாரணை நடத்தப்படும் என்று சொல்லியிருக்கின்றார்கள். சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிடப்பட்டிருக்கின்றது. சிபிஐ விசாரணையை மேற்பார்வையிடக்கூடிய வகையிலே உச்சநீதிமன்றத்தினுடைய ஓய்வு பெற்ற நீதிபதி அஜய் ரஸ்தோகி நியமனம் செய்யப்பட்டிருக்கின்றார். வழக்கினுடைய விசாரணை சிபிஐக்கு மாற்றப்பட்டிருப்பது மிகுந்த முக்கியத்துவம் கொண்ட ஒன்றாக பார்க்கப்படுகின்றது.